Mic check one two three. Powered by India's number one gold buying company, Attica Gold Company.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் யாரோ எழுதி கொடுப்பதை பேசுவதாகவும் கூட்டணி குறித்து நல்ல முடிவு எடுத்தால் அவர் புத்திசாலி என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்தார்.
அதிமுக பிஜேபிக்கு அடிமை, அதிமுக பிஜேபி கொத்தடிமை ஆயிடுச்சு. இதை தாண்டி அவர் ஏதாவது பேசுறாரா? நம்ம நாங்களும் சொல்லலாம்ல, காங்கிரஸுக்கு நீங்க அடிமையா? காங்கிரஸுக்கு திமுக அடிமையா? காங்கிரஸ் கட்சியை காலம் பூரா எதிர்த்த கம்யூனிஸ்டுகள் இப்ப காங்கிரஸ் ஒரு தோல்ல உட்காந்துட்டு பயணம் பண்றாங்க. அது எந்த வழியில சரி? தேசத்தின் ஒற்றுமைக்காக, தேச நலனுக்காக, நாட்டின் நலனுக்காக, மாநிலத்தினுடைய நல நலனுக்காக அதிமுக எடுக்கின்ற முடிவு, எடப்பாடி எடுக்கின்ற முடிவு அருமையான முடிவு, அற்புதமான முடிவு. திமுகவில் அவர்கள் ஏதாவது சங்கடங்கள் இருந்தால் அங்க பேசிக்கிற வேண்டியதான். எங்களவே சொல்லிட்டு கிடக்கக்கூடாது. எங்கிட்ட வர்ற மாதிரி இருந்தால் முதலே வந்திருக்க வேண்டியதானே. நாங்க வேண்டாம்னு சொல்றோம். அண்ணன் திருமாவளவன் வந்தாருன்னா எங்களுக்கு ஆதரவு தானே. அடித்தட்டு மக்களுடைய வாக்குகள் கிடைக்க என்ன எங்களுக்கு வந்துருமா இல்லையா? நிறைய எங்களுக்கு ஒரு பெரிய பலம் தானே. ஆனா அவர் வந்து குமுறல் சொல்லிட்டே இருக்காரு, ஒவ்வாத கூட்டணிங்கிறாரு. அதிமுக பிஜேபி ஒவ்வாத கூட்டணியா? காங்கிரஸுக்கும் திருமாவளவன் அண்ணன் திருமாவளவன் வச்சிருக்கிற கூட்டணி தான் ஒவ்வாத கூட்டணி. ரெண்டு கட்சி தான், அதிமுக திமுக தான். மற்ற கட்சியெல்லாம் இன்னைக்கு காணாம எத்தனை எத்தனை தண்டி ஆளுகள்லாம் மூணாவது அணி போட்டு பார்த்தாங்க, நின்னாங்களா களத்துல? பேச போடுவாங்க, பிற பேசும் பொருள் ஆயிடுவாங்க. அதனால அது கதைக்காகாது. அதிமுக களத்தில் நிக்குது, திமுக களத்தில் நிக்குது. ஜெயிக்க போறது அதிமுக, அடுத்து வரப்போறது திமுக. மற்ற கட்சியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து விட்டில் பூச்சி மாதிரி வரும், தெரியும், பல கட்சிகள் வரும். அதெல்லாம் களத்துல வந்து நிக்க முடியாது. அற்புதமான கூட்டத்தை காட்ட போறோம். ஒரு ரெண்டு லட்சம் பேர் மக்கள் சந்திக்கின்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்க போறோம். ஒரு நாற்பத்தோரு கிலோமீட்டர் ரோடு ஷோ ஏற்பாடு பண்ண போறோம். ஆக இப்படிதான் ஏற்பாடு பண்றதுக்கு அங்க கள பணியாளரே கிடையாது. அதனால வந்து விஜயை பத்தி நம்ம பேச வேண்டாம். அவர் யாரு பேச்சே கேட்டுக்கிட்டு ஏதோ ஒருத்தர் கூட இருந்துக்கிட்டு சொல்லிட்டு கிடக்காங்க, ஏதோ ஒரு எழுதி கொடுக்குற பேசுறாரு. அவர் அவர்கிட்ட ஒரு பெரிய மோகத்தை உண்டாக்கி வச்சிருக்காங்க. அது ஒரு தேர்தலில் தான் தெரியும், அது வரைக்கும் தெரியாது, வாய்ப்பு இல்லை. காலங்கள் இருக்கு, விஜய் வரமாட்டார்லாம் சொல்ல முடியாது. இன்னும் காலம் எட்டு மாசம் இருக்கு, முப்பத்தாறு வாரம் இருக்கு. ஒரு நாளையில வந்து ஒரே நாள்ல கட்சியை கலைச்சவங்களும் இருக்காங்க. அதனால முப்பத்தாறு வாரம் இருக்கு, எட்டு மாசம் இருக்கு. அதுக்குள்ள பல முடிவுகள் மாறலாம். உண்மையான பலம் என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுன்னா பலமான யாரும் தெரிஞ்சு அவங்களோட சேர்ந்துக்கிற பார்ப்பாங்க. தனக்கு எனக்கு என்ன பலம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் முடிவு எடுக்க முடியும். யாராவது இவங்க பக்கத்துல உள்ளவங்க சொல்றாருக்காக நான் ஒரு முடிவு எடுக்க முடியல. அப்படி இப்போ ஒரு முடிவு எடுத்துட்டு இருப்பாங்க. இன்னும் எட்டு மாதத்துக்கு அப்புறம் சில முடிவுகள் மாறும். வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்ல முடியாது, வாய்ப்புகள் இருக்கு. அவர் வந்து அப்படி ஒரு வாய்ப்பு முடிவு எடுத்தாருன்னா அவர் வந்து புத்திசாலி, உண்மையிலேயே புத்திசாலி. அவர் முடிவெடுக்க விடாம சில சக்திகள் தடுத்தா அது அவருக்கு அவருடைய வளர்ச்சிக்கு அது வந்து இடையூறா இருக்கும், அரசியல் வளர்ச்சிக்கு.
Mic check one two three. Powered by India's number one gold buying company, Attica Gold Company. ட்ரெண்ட friend ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.